பிரைஸ் the Lord. வணக்கம் யூடியூப் நேயர்களே. இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம்? கொண்டக்கடலை பற்றி பேச போகிறோம். நைட்டே 1/4 கிலோ கொண்டக்கடலை எடுத்து தண்ணியில் ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை தூர ஊற்றிட்டு இன்னொரு தண்ணி ஊற்றி அலசிட்டு நல்லா அளவு தண்ணி வச்சு உப்பு அளவாக போட்டு அவிச்சு அந்த கொஞ்சம் தண்ணியை தூர ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம், மிளகா வத்தல் எல்லாம் போட்டு எண்ணெயில் போட்டு வதக்கி காலை வேளையிலே நாம் உணவாக ஒரு வேளை எடுத்துக்கொண்டால் உடம்புக்கு ரொம்ப ஒரு ஆரோக்கியம். இதில் புரோட்டீன் சத்து இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த கொண்டக்கடலை நார்ச்சத்து உள்ளது. மலச்சிக்கல் உள்ளவர்கள் சாப்பிட்டால் அவர்களுக்கு மலச்சிக்கல் இல்லாமல் நார்ச்சத்து இருப்பதனால் ஃப்ரீயாக மோஷன் போகும். அதனால் இதில் இப்போது சுகர் பேஷண்ட் சாப்பிட்லாம். காலையில் சாப்பிட்டா புரோட்டீன் சத்து. இந்த கை கால் சுருக்கு சுருக்குன்னு குத்துறது, அப்புறம் இந்த மாதிரி சுகர் பிரச்சனை உள்ளவங்க சாப்பிட்லாம் இது. ஆமாம், இதோட ஒரு முட்டையும் சேர்த்து சாப்பிட்லாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்ல ஆரோக்கியமான ஒரு உணவு. வாழ்த்துக்கள். காட் பிளஸ். சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.